Hi friends, நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு அமேசிங்கான அண்ட் த்ரில்லிங்கான ஒரு ட்ரிப் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா சண்டே மார்னிங் ஒரு ஏழு மணி இருக்குங்க. நானும் வந்துட்டு கிளம்பியாச்சு ட்ரிப் போகிறதுக்காக. இது பார்த்துட்டோம் அப்படின்னா kandhalur ட்ரிப்புங்க. pollachi யில் பஸ் வர்றதுக்காக பஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸ்ரீ கௌரி கிருஷ்ணா பே பேக்ஸ் கிட்ட தான் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். இது வந்து நீங்களும் விசிட் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டான பிளேஸாக இருக்குங்க. இது வரைக்கும் kandhalur போய் இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை kandhalur போயிட்டு வாங்க. இந்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு kandhalurல போய் எங்கெங்கெல்லாம் வந்துட்டு என்னென்னலாம் வந்து சுற்றி பார்க்குறது அப்படிங்கிற ஒரு குட்டி ஐடியா கிடைக்குங்க. அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா டிஃபன் எல்லாம் வந்துட்டு நாங்கள் கேட்ரிங்கில் சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் மார்னிங்க்கு அதுக்கப்புறமா வந்துட்டு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வந்துட்டு நாங்கள் எடுத்துட்டோங்க. பேக் பண்ணிவிட்டு பஸ்ஸில் வந்து பின்னாடி வச்சாச்சு. இப்போ அப்படின்னா ஃபுல்லாக அப்படியே கிளம்பியாச்சுங்க. எல்லாருமே வந்து ரெடியாக இருக்காங்க. பஸ்ஸும் வந்துட்டு மூவ் ஆகிடுச்சு. கௌரி கிருஷ்ணாலேயே வந்துட்டு டீ ரெஃப்ரெஷ்மெண்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ம மெதுவாக கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இது பார்த்துட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பஸ்ஸில் போகும்போது டான்ஸ் ஆடிட்டே போகிறது. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே இப்போ ஒரு ஒருத்தரும் வந்துட்டு அவங்க ஸ்டாப்பில் ஏறும்போது அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு இல்லை அவங்களுக்கு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பாட்டு இது எல்லாமே போட்டுட்டு ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போ அப்படியே வந்து நம்ம உடுமலைப்பேட்டைக்கு அந்த சைடில் இருக்கிற தென் திருப்பதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் the வேல தாங்க இருந்துச்சு. அங்கே தான் வந்துட்டு மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்துட்டு பஸ் நிப்பாட்டியிருந்தோம். சரி அப்படியே கோயில் விசிட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கோவிலுங்க. கண்டிப்பாக இதுவரை உடுமலைப்பேட்டை சைடு இருந்துட்டு pollachi சைடு இருந்துட்டு நீங்கள் இந்த கோவிலை விசிட் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். அப்படியே வந்தேங்க. கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சுங்க. அப்படியே கும்பிட்டுட்டு இதுதாங்க நம்ம ஃபஸ்ட்டு நுழைவாயில். அங்கே வந்து தண்ணி நம்ம வந்து கால் கழுவுறதுக்காக கொஞ்சம் பைப்பில் வந்து தண்ணி போட்ட மாதிரி இருந்துச்சு. அதனால் அதிலேயே கால்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கோவிலுக்குள்ளே வந்துடலாம். கோவிலுக்குள்ளே வந்ததையுமே வந்துட்டு அவ்வளோ ஒரு சூப்பர் பிரம்மாண்டமாக கோயில் கட்டியிருக்காங்க. நீங்கள் இந்த சைடு இருந்துட்டு கோயில் போகலை அப்படின்னா ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏன் நான் இவ்வளோ சிறப்பாக கோயிலை சொல்கிறேன் அப்படின்னு. இந்த ட்ரிப் போனதில் மறக்க முடியாத ஒரு அனுபவம்னா இந்த கோவில் போனதும் எனக்கு இருந்துச்சுங்க.
உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம திருப்பதியில் வந்து போய் சாமி கும்பிட முடியலன்னா கூட இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான அனுபவமாக இருக்கும். இங்கே லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கார். அப்படியே கோவில் ஃபஸ்ட்டு வந்ததையுமே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம விஷ்ணு அவதாரம் இருக்குது இல்லைங்களா, தசாவதாரம் ஃபுல்லாமே வந்துட்டு அப்படியே வந்து கோவில் செவுத்துல வந்து அப்படியே செஞ்சு வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம எந்த கோயில்லையுமே இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை பார்த்துருக்க முடியாது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு சன்னிதானத்தை சுற்றி வரும்போதே வந்துட்டு ஒவ்வொரு சாமியாக நம்ம கும்பிட்டு வரோங்க. தன்வந்திரி சாமி இருக்காங்க, ஹயக்ரீவர், அதுக்கப்புறம் லக்ஷ்மி நரசிம்மர், இந்த மாதிரி எல்லா சாமியுமே கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம மூலவருங்க. நாங்கள் போயிருந்தப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கிற சாமியில் வந்து அப்போ தான் அலங்கார பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் பார்க்க முடியல, அப்படியே வந்துட்டோம். இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா இங்கே சாப்பிட்றதுக்கு வந்தாச்சுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே தயிர் சாதமும் கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு இப்போ அப்படியே டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கிறோங்க. டிஃபன் பார்த்துட்டோம் அப்படின்னா மார்னிங் வந்து இட்லி இருந்துச்சு, கூடவே ஆனியன் ஊத்தாப்பம், பொங்கல், சட்னி, சாம்பார், கூடவே புளிச்சட்னிங்க. ஆனியன் ஊத்தாப்பம்க்கு சொல்லவே வேணாம், புளிச்சட்னி அவ்வளோ சூப்பரான அமேசிங்கான டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுவும் இருந்துச்சு. இங்கே வந்துட்டு சர்வ் பண்ணுறதுக்கு சர்வெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் கடைசியில் அவங்க சாப்பிட்டாங்க. நம்ம சார்ஸ் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து அங்கேயே விளாண்டுருந்தாங்க. சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நம்ம இந்த மாதிரி விளையாட்டுலாம் இப்போ குழந்தைங்க விளையாடுறாங்களான்னு தெரியல. அதான் விளையாண்டுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ மறுபடியும் பஸ் ஏறியாச்சுங்க. டீ ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி வந்து எல்லாமே சாப்பிட்டாச்சுங்க. ஆல்ரெடி வந்துட்டு கவர்லாம் வாங்கி வச்சுருந்தோம், அதனால் சார் கொடுத்துட்ருக்காரு கவர் எல்லாமே. ஏதாவது இப்போ வந்து நம்ம போகும்போது ஏதாச்சும் வாமிட் ஏதாவது வந்துச்சுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட் எய்டா அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் சின்ன பசங்கள்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரிப் அடிக்கடி போயிட்டு வரும்போது கண்டிப்பாக மைண்டுக்கு ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குங்க. நீங்களும் போயிட்டு வாங்க. அதுவும் இந்த மாதிரி மலை சைடெலாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கும் ரொம்பவே பிடிச்சதாக இருக்குங்க. அது காந்தலூர்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா pollachi லேருந்தே ஒரு ரெண்டரை மணி நேரம் தாங்க வரும். அதனால் ஈஸியான ஒரு போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு பிளேஸாக இருக்கும். ஒன் டேயில் நீங்கள் போயிட்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். போகிற வழியில் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அன்றைக்கி கிளைமேட் வந்துட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க, கொஞ்சம் வெயிலாக தான் இருந்துச்சு நாங்கள் போகிற அன்றைக்கும். பட் ஈவினிங் டைமில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நாங்கள் போகும்போதே ஆக்சுவலாக ரீச் ஆகும்போதே மணி வந்து ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ நல்ல வெயிலாக தாங்க இருந்துச்சு. நாங்கள் பெரிய பஸ்ஸில் போனங்காட்டியும் டேர்னிங்கில் வந்து திருப்புறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சுங்க. ஸோ நீங்கள்லாம் வந்து ட்ரிப் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா பெட்டர் வந்து ஒரு சின்ன பஸ்ஸாக சூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் வந்துட்டு அப்படியே மெதுவாக ஒவ்வொருத்தராக வந்து படம் பேரெல்லாம் சொல்லி சூப்பராக வந்து விளையாண்டுருந்தாங்க.
இப்போ அப்படியே வந்து நம்ம kandhalur பக்கம் ரீச் ஆகிட்டாங்க. சின்னாறு கிட்ட தாங்க வந்துட்டுருக்கோம். இப்போது சின்னாறு பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு வரும்போதே நமக்கு கிளைமேட் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டுருந்தோம். பாட்டும் வந்துட்டு ஒரு சைட் போயிட்டு இருந்துச்சு, விளாண்டுட்டு இருந்தோம். பஸ்லெல்லாம் வந்துட்டு படம் பேர்லாம் கண்டுபிடிச்சி விளாண்டுட்டும் இருந்தாங்க. அப்புறம் அதை பிடிச்சிட்டு இப்போ வந்து நம்ம மறையூருக்கு வந்தாச்சு. மறையூர் வரைக்கும் தான் வந்துட்டு நமக்கு பஸ்ஸு வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மறையூரில் வந்து பஸ்ஸை ஹால்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்தது இந்த ஜீப்பில் தாங்க போக போகிறோம். இங்கே தான் ட்விஸ்ட்டே இருக்குது. நான் வந்து பார்க்கும்போது தெரியாது இந்த ட்ரிப் வந்துட்டு இவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குன்னு எங்கள் யாருக்குமே தெரியாதுங்க. இங்கே வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ஹோட்டல் மாதிரி இருந்துச்சு. நல்லா ஏதாவது வாஷ்ரூம்ஸ் எல்லாம் போகிற மாதிரி இருந்தால் போயிட்டு வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே இந்த ஜீப்பில் கிளம்பிட்டோம். எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போன பிளேஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு அருவி இருந்துச்சுங்க. அந்த ஃபால்ஸுக்கு தான் கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ வரும்போதே வந்து ரோடு கொஞ்சம் ஹாஃப் ரோடாக தாங்க இருந்துச்சு, ரொம்பவே முடியல. அப்படியே வரும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா வண்டி ஒரு சைடு அப்படியே சாஞ்சிருச்சு. அந்தளவுக்கு இதை பாருங்கள், இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. ரொம்ப குண்டுங்குழியான பிளேஸ். இங்கே நார்மல் வண்டியெல்லாம் வந்து போக முடியாது. இந்த மாதிரி இதுக்குன்னே தனியாக டிசைன் பண்ணியிருக்கிற வண்டி மட்டும் மட்டும் தான் போக முடியும். அந்தளவுக்கு வந்துட்டு இந்த பிளேசஸ் வந்துட்டு ரொம்ப க டிஃபிகல்ட்டான பிளேஸாக தாங்க இருந்துச்சு. இதுவரை வந்து இந்த மாதிரி நம்ம ட்ரைவ் பண்ணாமல் இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு நமக்கு ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. வண்டி அப்படியே சாயுது, அப்படியே வந்து ஒரு சில இடத்துல வந்துட்டு ஜம்ப் பண்ணி போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து எனக்கு புதுசாக தாங்க இருந்துச்சு. என் கூட வந்து நிறைய பேர்த்துக்குமே வந்துட்டு இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. குழந்தைகள்லாம் வந்திருந்தங்காட்டியும் அவங்களும் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. கொஞ்சம் பயமாக கூட இருந்துச்சு. அப்படியே வந்தாச்சுங்க. இப்போ வந்து இதான் ஃபால்ஸ் இருக்கிற ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லாங்க. இப்போ ஃபால்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து நாங்கள் போன அன்றைக்கி ரொம்பவே சு நிறைய வந்துட்டு இருந்துச்சுங்க. அங்கே வந்து தண்ணி தொட்டு பார்த்தாலே அப்படி வந்து நம்ம ஐஸ் வாட்டர் எப்படி இருக்குங்க அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. நார்மலான வாட்டர் மாதிரியே இல்லை. நம்ம ஆற்று தண்ணியெல்லாம் நம்ம ஊரில் போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லை. இந்த தண்ணி சி அப்படியே தொட்டு ஃபீல் பண்ணாலே வந்துட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு இந்த மாதிரி அருவி மேல் மேலே இருக்கிறது வந்து பெரிய அருவியாக இருந்துச்சுங்க. அதுலேருந்து நாங்கள் வந்து கீழே தான் நின்றுட்டு இருந்தோம். கீழே நின்றுட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோங்க. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக kandhalur போனீங்க அப்படின்னா இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்கள். ஜீப் சஃபாரிக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை கொடுத்துட்டோம்னா, அதை நம்ம வந்து அந்த மாதிரி ஜீப் புக் பண்ணிட்டோம்னா கூட நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க.
அப்போ அப்படியே அங்கேயே ஒரு ரெண்டு மணி வரைக்கும் இருந்தேங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை வரைக்கும் வந்துட்டு நம்ம ஃபால்ஸில் தான் இருந்தோம். நல்லா குளித்து முடிச்சுட்டு ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் வந்துட்டு திரும்பி வந்துட்டுருக்கோங்க. அடுத்த இடம் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஆப்பிள் தோட்டம் மாதிரி இருந்துச்சுங்க. அங்கே வந்து ப ஃபுல்லாக ஆப்பிள் ட்ரீஸ் தான் இருந்துச்சு. அது வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு மேலே ஜீப் போகலை. ஸோ நாங்கள் எங்களை வந்து ஸ்டாப் பண்ணி கீழே இறக்கி விட்டுட்டாங்க. நாங்கள் மேலே போய் பார்த்தோம். ஆப்பிள்ஸ் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த மரம்லாம் பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்ட்ராபெரி இருக்குமாமா, பட் நாங்கள் போன அன்னைக்கு வந்துட்டு ஸ்ட்ராபெரிஸ் இல்லைங்க. இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக ஸ்ட்ராபெரி ஜூஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஹனி எடுத்து விற்கிறாங்க. இங்கே தான் ஸ்ட்ராபெரி வந்து விளை வைக்கிற இடம் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதை மட்டும் லைட்டாக நான் எடுத்திருந்தேன். ஸ்ட்ராபெரி ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சு கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட் முடிச்சாச்சுங்க. லன்ச் முடிக்கிறதுக்கு அப்படியே ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு டூ தேர்ட்டி இருக்கும். ஒரு த்ரீ ஓ கிளாக் அப்படிங்கும்போது இனி ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாங்க. நம்ம ஜீப்பில் ஏறியே தான் வந்தோம். இந்த வியூ பாயிண்ட் பார்த்துட்டோம் அப்படின்னா இதுவும் ரொம்பவே சூப்பரான இடமா தான் இருந்துச்சு. இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் இருந்துச்சு. அந்த ஸ்டெப் மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹட்டு மாதிரி இருந்துச்சுங்க. அந்த ஹட்லேருந்து நம்ம சுற்றி பார்க்கும்போது நமக்கு வியூ ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சுங்க. ஸோ இந்த இடமும் வந்து விசிட் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா எல்லாம் முடிச்சு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ மறுபடியும் பசிச்சிருச்சுங்க, லன்ச் டைம் ஆயிடுச்சு. ஸோ இங்கேயே லன்ச் கொண்டு வந்துட்டோங்க. லன்ச் பார்த்துட்டோம் அப்படின்னா அன்றைக்கி நமக்கு குஸ்கா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் புளி சாதம், லெமன் சாதம், பருப்பு சட்னி, கூடவே வந்துட்டு சிப்ஸஸ் எல்லாம் இருந்துச்சு. சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரைத்தா இருந்துச்சு, ஆனியன் ரைத்தாவும். லஞ்சும் ரொம்பவே சூப்பராக முடிஞ்சிருச்சுங்க. அப்படியே சரி ஜஸ்ட் ஒரு வாக் போயிட்டு வரலான்னு போகும்போது இதுதாங்க லெமன் கிராஸ். கண்டிப்பாக நிறைய பேர்த்து வீட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை காய வச்சு டீ போட்டு குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. தைலமாகவும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து நாங்கள் விசிட் பண்ண பிளேஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த சந்தன ட்ரீ மரம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடம். இதை நல்லா உரசி பார்த்துட்டோம் அப்படின்னா சந்தனம் வருங்க. அந்தளவுக்கு இருந்துச்சு. இங்கே போய் வந்து அப்படியே கொஞ்சம் விசிட் பண்ணி உள்ளே போய் பார்த்தோம். கொஞ்சம் நேரம் ரொம்ப நேரம் வந்து உள்ளே இருக்க முடியல. Because அவங்க வந்து உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ முன்னாடி இருந்து பார்த்துட்டோம். அடுத்து அடுத்து தான் இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ஆஃப் ரோட் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. சொல்லும் போது எனக்கு அவ்வளோ பெருசாக தெரியலிங்க. பட் இந்த ட்ரிப்லேயே வந்து இருக்கிறதுலே வச்சு ரொம்ப த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ்னால் இதுதாங்க. ரொம்பவே முடியல. பாருங்கள், நீங்களே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஜீப் வந்து ஒரு சைடாக சாஞ்சிருது, ஒன்றுமே பண்ண முடியல. நம்ம வந்து இருக்கமா இல்லையானே கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு வந்துட்டு இது பயங்கரமான ஒரு ட்ரிப் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இது நம்ம எல்லாருமே போக வேண்டிய பிளேஸ் தான். kandhalur போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜீப் ரைடில் வந்துட்டு இந்த மாதிரி ஆஃப் ரோடுக்கு போயிட்டு வாங்க. அது முடிச்சதே பாறை மேலேயே வண்டி போச்சுங்க, ஜீப் போச்சு. அந்த பாறையில் தான் இப்போ ஜீப் நின்றுட்டு இருக்குது. சரி இதெல்லாம் முடிச்சு இறங்கி ஒரு வழியாக ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகிட்டு மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்துட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாச்சுங்க.
கொஞ்ச நேரம் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் பாடி முடிச்சாச்சு. எகெயின் நம்ம பேக் டு பிளேஸ் மாதிரி நம்ம மறையூருக்கு வந்தாச்சு. அங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு டிஜே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு குட்டி காஃபி மட்டும் போட்டு குடிச்சிட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு டைம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நமக்கு டிஜே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வேறவங்க ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு நம்மளோட டிஜேங்க ஃபுல்லாகவுமே வந்துட்டு வந்திருந்தவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி ரொம்பவே சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க இந்த கேம்ப் ஃபயருக்கு. கேம்ப் நீங்களும் வந்துட்டு kandhalur போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு எல்லாத்துமே விசிட் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சூப்பரான அனுபவமாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா நாங்கள் போன இடம் வந்து ஃபால்ஸுங்க. அது முடித்தது வந்துட்டு ஆப்பிள் ட்ரீ கார்டன் போயிருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு வியூ பாயிண்ட் போயிருக்கோம். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு off road off road ride போயிருந்தோம். பின்ன எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா இப்போ கேம்ப் ஃபயர் ஒன் டேயில் வந்துட்டு பிளான் பண்ணுறதுக்கு இது ஒரு அமேசிங்கான ஒரு ட்ரிப்பாக இருக்குங்க இந்த kandhalur. kandhalur போயிருக்கும்போது சும்மா நம்ம வந்து போய் விசிட் பண்ணிட்டு மட்டும் வராமல் அந்த ஜீப் சஃபாரி கூட வந்துட்டு போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஐ ஐ மீன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா போயிட்டு வாங்க. ரொம்ப பயப்படுறவங்க வந்து போகாமல் இருக்கிறது கூட நல்லது தாங்க. ஓகே, இப்போ எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம டின்னர் சாப்பிட்றலாம். டின்னருக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான மெனு தாங்க. சப்பாத்தி அண்ட் கூடவே வந்து அதுக்கேற்ற தக்காளி சாப்ஸ் வச்சுருந்தோம். மார்னிங்கே வந்துட்டு நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ அதை வந்து எடுத்து இப்போ சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம அப்படியே வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட வேண்டியதாங்க. கண்டிப்பாக I love Maraiyur அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி I love காந்தலூர்னு சொல்கிறோம். அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு அமேசிங்கான ட்ரிப் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பிங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை kandhalur போயிட்டு வாங்க. உங்களோட ட்ரிப் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் நீங்களும் இந்த kandhalur போய் ஜீப் சஃபாரி போயிருந்தீங்கன்னா உங்களோட ட்ரிப் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி. Okay friends, bye.